வருகின்ற காலத்தில் நிச்சயமா நாங்கள் கோவை மக்களுக்கு பல விஷயங்களை சொல்லி இருக்கின்றோம் முக்கியமாக இறந்து போனவர்கள் விளைவு தூணி கேள்வி கட்டுவோம் அதே நேரத்தில் இறந்து போனவர்களுக்கு மாதாந்திர பென்ஷன் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தீவிரவாத தாக்குதல் நிச்சயமாக நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப்பட்டு நமக்கு செய்வோம் என்று தான் நம்பளுக்கு அது இதை தாண்டி பத்திரம் வருது கேள்வி சொல்லி கேள்வி லேப் ஃபம்

மாணவர்களுக்கு கம்ப்யூட்டரை பற்றி நல்லா சொல்லி கொடுத்து கொடுப்பதற்கு நாலரை லட்சம் ரூபாய் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் உபகரணங்கள் லட்சம் வச்சிருக்கேன் இதற்காக தமிழகத்திற்கு கடந்த மூன்று ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி ஆயிரத்தி ஐம்பது கேரளால ஆச்சரியமான விஷயம் பாருங்க இந்த ஐசிடி மலையாளம் ஆங்கிலம் தமிழ்ல நடத்துறாங்க நீங்கள் கேரளாவுக்கு போனீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இருக்கிற இந்த பாட புத்தகம் தமிழில் இருக்கு இந்தியா முழுவதுமே ஐசிடி என்பதை முறையாக ஃபாலோ பண்ணுறாங்க செப்பரேட் சப்ஜெக்ட் ஆனால் இங்கே அறிவியல் பாடத்தில் சாப்டராக ஐசிடி வச்சிருக்காங்க இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற இவங்களுடைய திட்டத்தில் தன்னார்வலர்களாக வந்தவங்களை பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து இன்ஸ்ட்ரக்டராக போடாமல் ஒரு மேனேஜர் மாதிரி வச்சிருக்காங்க இது முழுவதும் தவறு இது மத்திய அரசு எதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்களோ நேர் எதிராக இருக்கு தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களுக்கு கவனத்துக்கு அவர் அமைச்சர் அதே போல கல்வித்துறை அமைச்சருக்கும் நம்முடைய இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் எழுதி அதனால் மறுபலான பதில் தெரியவங்க தப்பு பண்ணிருக்காங்க மாணவ செல்வங்கள் வாழ்க்கையோடு விளையாடி இருக்கின்றாங்க என்பது தெரியும் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க தமிழகத்துல மட்டும் அறுபதாயிரம் பேர் பி எட் படிச்சு முடிச்சுட்டு பணிக்காக இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தில் குளறுபடி செய்து நாங்கள் செய்வது சரிதான் அப்படின்னு மாநில அரசு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அது பெரிய வருத்தத்தை பெற்றோர்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்கும் கழிச்சிருக்கு இன்னைக்கு பி எட் அமைப்பினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அவர் கடிதம் போட்டிருக்காங்க இதை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து பேசியிருக்கீங்க நன்றிகள் பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க மாநில அரசை கண்டிப்பான்னு தமிழகத்தினுடைய பிஎட் படிச்சு முடிச்சவங்க அந்த குழுவினுடைய தலைவர்கள் இதை சொல்லியிருக்காங்க இது அடிப்படையிலே தவிர முடி அண்ணா தமிழகத்துல இன்னைக்கு சிஆர்பிஎஃப் ஒய் செட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு எக்ஸ்எல்லா இருக்குண்ணா இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இதற்கு முன்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க எல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே மத்திய அரசுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது நம்ம கரும்பூனை படை கிராண்ட் இன்னைக்கு மத்திய அரசு மோடி ஐயா வந்த பிறகு விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறத சிஆர்பிஎஃப் மாற்றிருக்கிறாங்க இன்னைக்கு நான் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதே சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி கவர் இருக்கு கூட்டணியில் இருக்காங்க கூட்டணியில் இல்லைன்னா மத்திய அரசு பார்க்கலீங்களா அந்த செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டியில அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பல ஏஜென்சி பிளாக் பண்ண பிறகு அதை மத்திய அரசு கொடுக்கணும் காங்கிரஸை சார்ந்த பெரிய தலைவர்களுக்கு இருக்கு மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இருக்கு தான் தமிழகத்தில் விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு நேற்று சிஆர்பிஎம் ஒய் வர காரணம் இரண்டு மூன்று விஷயங்கள் நான் பார்க்கக்கூடிய மத்திய அரசு சார்பில் பேச முடியாது நான் ஒரு சாதாரண மனிதனா பேசுறேன் பத்திரிகையில நீங்களே போட்டிருந்தீங்க ஆளுநரை சந்திக்க பொழுது வர முடியல பைக்ல வர்றாங்க தடுக்கிறாங்க விமான நிலையம் மக்கள்கிட்ட பேச எழுதுறீங்க ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை எல்லார்த்தையும் கண்காணிக்கலாம் அது யாராக இருந்தாலும் சரி இன்னைக்கு இவ்வளவு பேசுற மாநில அரசு ஏன் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பை சினிமா நடிகர் விடுங்க அரசியல் கட்சி தலைவர் எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தில் சாதாரணமான மனிதர் ஒரு பொது இடத்துக்கு போகும்போது மக்கள் வர்றாங்க பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது இதை தாமாகவே முன்வந்து முதலமைச்சர் ஏன் செய்தி முதலமைச்சர் கொடுத்திருக்கலாமே தமிழகத்தில் தமிழகத்தில் எக்ஸ் ஒய் சி அப்படிங்கிற கேட்டகரி இருக்கு செட் கேட்டகரி இருக்கு தமிழக அரசியல் செய்து மத்திய அரசை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு செஞ்சிருக்கும் இதற்கு முன்பு வாஜ்பாய் காலத்திலே தமிழகத்துக்கு கிடைத்திருக்கிறது நாம் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கிறோம் அவங்களுடைய லைஃபுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா இது பல ஏஜென்சி ஜென்ரேட் பண்றாங்க தமிழ்நாட்டில் பல மத்திய அரசு நிறுவனங்கள் இருக்கிறாங்க செக்யூரிட்டி ஏஜென்சி இருக்கிறாங்க அவங்க இன்ஃபர்மேஷன் ஜெனரேட் செய்த பிறகு இது தயவு செய்து அரசியல் யாராச்சும் செய்ய நினைச்சாங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையா விஜய் திமுக கடுமையா எதிர்க்கறனால பாஜக வந்து விஜய அனுசரிச்சு கொண்டு போற காலம் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவங்க பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கலையா

இந்தியா முழுவதும் நாம கொடுத்திருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் தவறு அகிலேஷ் யாதவ் அவர்கள் எல்லாரும் எடுத்து பாருங்க எதிர்கட்சி நண்பர்கள் பாருங்க எல்லோருக்கும் மத்திய அரசினுடைய அந்த கவர் இருக்குன்னா நமக்கு ஆதரவு நமக்கு எதிர் அப்படிங்கிற கோட்பாட்டை எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்காது அதனாலதான் நம்ம பாட்டி முடியாது பிரச்சனையை ஆரம்பிச்சது யாருக்கு இப்ப நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை அது வேற இல்லை ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை சரியின் இருக்காங்க திமுக அரசு அவர்களை பொறுத்தவரைக்கும் சரி உச்ச நீதிமன்றம் இந்த பிரச்சனையே பிரச்சனை என்ன எதற்கு முதலமைச்சர் முதலமைச்சர் தான் முதல்ல சொன்னாரு இன்னொரு கட்சியினுடைய தலைவர் யாராக வர வேண்டும் என்பது எங்களுடைய கட்சி தீர்மானிப்பாங்க எங்களுடைய தலைவர்கள் தீர்மானிப்பாங்க நாங்க யாரு எந்த பொறுப்பு இருக்க அண்ணாமலை இருக்கணும் ஆளுநர் இருக்கணும் சொன்னது யார் அதனால சரி அண்ணாமலை இருப்பா இந்த கட்சியில தொண்டனாக அண்ணாமலை இருப்பா தொண்டனாக தொண்டருங்கிற பதவி எப்பொழுது இருக்கும் தலைவர்கள் மாறித்தான் ஆகணும் அதான் அந்த கட்சியினுடைய அழகே தலைவர்கள் மாறும் அப்பதான் அவ்வளவு தலைவர்கள் நம்ம உருவாக்க முடியும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை அழகு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இத்தனை இளைஞர்கள் ஏவர்றாங்க அல்லது அவர்களும் தலைவர்களாக வரும் இத்தனை பெண்கள் ஏவர்றாங்க ஆரம்பித்தது முதலமைச்சர் அதற்கு நான் என்ன நான் தொண்டனாக இருந்தாலும் அறிவாலயத்திலிருந்து ஒரு ஒரு செங்கலை எடுத்து முதலமைச்சர் என்ன பதில் சில பேர் செங்கல் நினைக்கிறாங்க கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகு அப்ப அப்ப நான் இதையே திருப்பி சொல்றேன் முதலமைச்சர் முதலமைச்சர் என்னை எனக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் சொல்றாரு அப்படி முதலமைச்சர் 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 என்ன சொல்றாரு சொல்றாரு வைராக்கியமா வைராக்கியமா வாங்க வாங்க நாங்களும் சொல்றோம் சில பேர் கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட அறிக்கை அதற்காக நான் முதலமைச்சரை குற்றம் சொல்லுறேன்னா ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்க சரி பாத்துக்கலாம் சார் எலெக்ஷன் ஃபீல்ட்ல பாத்துக்கலாம் நீங்க அப்படி சொல்லுங்க நாங்க எப்படி சொல்றோம் மக்கள்கிட்ட போய் நாங்களும் போறாங்க இதுல கீதா ஜீவன் அவர்களோ அண்ணன் சேகர் அவங்க சொல்றாங்க நான் இம்போர்ட்டன் பொலிட்டீஷியன் இன்னைக்கு தமிழகத்துல இம்போர்ட்டன் பொலிட்டீஷியன் யாரு முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள் பதினாலு பேர் ஏடிஎம்கே இருந்து வந்தவங்க அவங்க இம்போர்ட்டடா நான் சேகர் சேகர்பாபு அவர்கள் அதிமுக இருக்கும் போது புரட்சி தலைவி அம்மாவை கடவுள்னு சொன்னாங்க இன்னைக்கு கலைஞரையாவோ கடவுள்ங்கிறாரு அப்ப மதம் மாறியவர் அவரா நானும் அந்த கடவுளை மாத்தி இந்த கடவுளுக்கு வந்த வந்து என்னைய பார்த்து இது இதே ரகுபதி அவர்கள் லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி ஜெயிச்ச பிறகு திகார் ஜெயிலுக்கு தமிழ்நாட்டிலிருந்து போற முதல் அண்ணாமலைன்னு சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி சொன்னார் அதெல்லாம் மிரட்டல் நிலையம் சட்டத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய இந்திய அலையன்ஸ் வந்த பிறகு அண்ணாமலையை திகாரி அதெல்லாம் நாங்க ஸ்போர்ட்டிவா தானே எடுத்து பாத்துக்கலாம் வாங்க களத்திலே மோதுவோம் ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நாங்கள் தளத்தில் இருக்கோம் நீங்க எத்தனை பேரோடு வேணாலும் என்ன வேணாலும் சொல்ல முடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டரும் இங்க இருப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுடைய அரசியல் பாரம்பரியத்தில் கடைசி ஆண்டாக தமிழகத்தில் ஆட்சி முதலமைச்சர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் தமிழகத்துல தாமரை எங்கிருக்கு அப்படின்னு ஐயா கேட்டாங்க தாமரை எங்க இருக்கு இந்த பக்கத்தில்

இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் யாரையும் பார்க்கல யாருக்கு குழந்தைக்கு பால் இல்லையோ எம்எல்ஏ ஆஃபீஸ் பால் உதாரணத்துக்கு ஐஎஸ்ஓ தர சான்றது அப்படின்னா சும்மா இல்லைங்க ஐயா நீங்க வந்தா பெட்டிஷன் அப்படி ரிசீவ் பண்ணுவோம் பெட்டிஷன் அப்படி ஆக்ட் பண்ணுவோம் உறுதிமொழி இன்னைக்கு சோலார் கிரீன் ஆபீஸாக மாறிக்கொண்டு நீங்க ஒரு திமுக எம்எல்ஏ ஆபீஸ் காட்டுங்க பார்க்கலாம் இல்ல எம்எல்ஏ ஆபீஸ்க்கு போறவங்களை காட்டுங்க பார்க்கலாம் இதைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கோம்

வந்து உணர்ச்சி வசப்படுறதான உணர்ச்சி வசப்படுறது உள்ளத்தில் இருக்கிறது வந்தா தான் அந்த உணர்ச்சி உங்களை வசப்படுத்துவதற்காக என்னை உங்களிடம் வைப்பதற்காக வசமா வெளியே வருது உணர்ச்சி வசம் என்ன தப்பு உணர்ச்சி வசப்பட்டு தப்பான வார்த்தையை சொல்லணும் கெட்ட வார்த்தையை பயன்படுத்தா யாரையாவது ஒழுங்கி நம்ம நடத்தா இல்ல யாருக்காவது மரியாதை கொடுக்காம நான் பேச உணர்ச்சி இருக்கிறதுனால தானே உணர்ச்சி வசப்படறேன் திமுக காரங்க உணர்ச்சி இல்லாம இருக்காங்க ஆனால் உணர்ச்சி வசப்படுறேன் அதற்கு என் மேல் குற்றச்சாட்டாக இதை வைத்தால் என்னன்னு ஆயிருக்காங்க சிஓட்டர்னு தமிழ்நாடு சிஎம்முக்கு ஸ்டேட் இருக்கிற அப்படின்னு அதே சி ஓட்டரில் இன்னொன்னு சொல்லியிருக்காங்களே தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி இன்னைக்கு இருபத்தி ஒரு சதவீத வாழ்க்கை தாண்டி தமிழகத்தில் இருக்கிற சி ஓட்டர் இந்தியா டைய சர்வேயில் இருபத்தி ஓராக இன்றைக்கி தமிழகத்தில் அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது இடத்துக்கு நாங்கள் வந்துருக்கோம் அதே சி ஓட்டர் சர்வேல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்தில் இரண்டில் இருந்தார் வந்த புதுசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸ்டேட் ஆஃப் த நேஷன் சார் இன்னைக்கு ரெண்டுல இருந்து மூணுக்கு போய் மூணுல இருந்து நாலுக்கு போய் இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல முதலமைச்சர் இருந்தார் அந்த இந்தியாவுடைய ஸ்டேட் ஆஃப் தி மூட் ஆஃப் நேஷன் ரெண்டு முறை நடக்கணும் ஆகஸ்ட்ல நடக்கும் ஜனவரி ஜனவரி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினஞ்சு இரண்டு முறை நடத்துவாங்க வருஷத்தில் இந்த ஆகஸ்ட் வரும்போது முதலமைச்சர் பத்து போயிருக்கும் அடுத்த ஜனவரி வரும்போது கடைசியா போயிருக்கும் அதனால முதலமைச்சர் அவர்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க தேசிய ஜனநாயக மேலே மேல போக ஆரம்பிச்சிருக்கும் அதுதான் சி ஓட்டர் செய்தி சொல்லக்கூடிய அரசு மருத்துவமனை அண்ணன் திருநெல்வேலியில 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 ஒரு சிறுவன் தென்காசியை ஊசி போட்டு அந்த குழந்தை குழந்தை இறந்த பிறகு திருநெல்வேலியை சார்ந்த திமுக காரை குழந்தையோட அப்பாட்ட போய் நாங்க பணம் கொடுக்கிறோம் பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது உண்மையா பொய்யா சென்னையில முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில புட்பாலர் அருமை சகோதரி பிரியா அவர்களுக்கு தப்பான ஆபரேஷன் பண்ணி உயிர் போச்சா இல்லையா தமிழ்நாட்டில் செவிலியர்கள் எத்தனையோ இடத்துல ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறந்திருக்காங்களா இது விவாதம் பண்றேன் பத்திரிகையில நீங்களும் எழுதிருக்கீங்களா நாங்கள் நம்புறோம் நாங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் தெல்ல தெளிவாக எழுதிய பிறகு அண்ணன் மாசு அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகம் இஷ்யூக்கு பிறகு வெளியே வராது வாயே திறக்காது அக்யூஸ்டோட ஏன் நான் போட்டோவில் இருந்தேன் அப்படின்னு இதுவரைக்கும் மாசு அண்ணன் பதில் சொல்லாதவர்கள் இன்னைக்கு ஆக்ரோஷமா பேசுறதுக்கான காரணம் அண்ணன் மாசு அவர்கள் நெஞ்சில கை வைத்து சொல்லட்டும் இல்ல தமிழ்நாட்டில் சுகாதாரம் என்பது உலக தரத்தில் இருக்கு கிடையாது தஞ்சா கருப்பு அவங்க போய் சொல்றாங்க எங்கயா டாக்டர் காணா அதுக்கு என்ன சொல்றாங்க ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லணும் ஆமா பெட்டிஷனை வாங்கிட்டேன் என்கொயரி பண்ற ஆக்சன் எடுக்கிற இது பதில் தஞ்சா கருப்பு தொடர்ந்து இதே போல் பேசினால் எதிரிவினைகளை சந்திப்பாரு மிரட்டி பாக்கிறீங்க இதே மாசு அவர்கள் கஞ்சா கருப்பு பத்தி என்ன சொன்னார் எல்லாருக்கும் சொல்ற உரிமை இருக்கிறாங்க கஞ்சா கருப்பு சொன்னது பொய்யில் ப்ரூவ் பண்ணிட்டு அமைச்சர் அது வேற கஞ்சா கருப்பு அவர்களுக்கு எதிர்வினையை சந்திப்பாரு அவர் என்ன பொத்தம் பொதுவா ரிலேஷனோடு போறாங்க ஒருத்தவங்களுக்கு டாக்டரே இல்லை அதை சொல்றாங்க அதையெல்லாம் மிரட்டக்கூடிய மாசு அவர்கள் இப்படி சொன்னா என்ன இருக்கு அதனால தயவு செஞ்சு டிபேட் பண்ணலாம் ஒரு பக்கம் நான் உட்காரு ஒரு பக்கம் கஞ்சா கருப்பன் உட்கார இன்னொரு பக்கம் நீங்க உட்காருங்க இன்னொரு பக்கம் கால்பந்தாட்டு வீரர் பிரியாவோட அப்பாவை கூப்பிடுவோம் இன்னொரு பக்கம் தென்காசி நான்கு வயது சிறுமனுடைய தந்தை தாய் எல்லாம் உட்காந்து டிபேட் பண்ணுவோம் வட்டமேஜை மாநாடு போடுவோம் தமிழ்நாட்டினுடைய அண்டவாளம் தண்டவாளம் சுகாதாரத்துறை எடுத்து வெளியே போய் இது நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் வானத்தி சீனிவாசன் அவர்கள் உறுதிமொழிய பல இடத்துல கொடுத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நான் பலர்ந்து நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் பலர்ந்து

இதை சிவசேனா என்ன நல்ல போகுது ப்ராக்டிக்கலா பேசுறோம் பிராக்டிக்கலா பேசுறாங்க இதை ஒரு எம்எல்ஏ அவர்கள் பொது இடத்துல தொடர்ந்து பேசுறான் தொடர்ந்து பேசுறான் எல்லா இடத்திலும் பேசுறான் இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு தெரியும் இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் தான் சட்டமன்ற சென்னைக்கே போகலாம் கோயம்பத்தூர்ல பேசுறாங்க எம்எல்ஏ அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பொறுப்பு அமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா எம்எல்ஏ அவங்க சொல்றாங்க ஏதோ இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு பொறுப்பு இல்லையா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சொல்றாங்க வைக்கிறோம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்றேன் எல்லா முழு சிஸ்டமே ஒரு எம்எல்ஏவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூர்ல கந்தனம் கட்டி கொண்டு முழு சிஸ்டமே வேலை பார்க்க அதை உடச்சி வேலை பார்க்கணும் போன வாரம் வேறு அமைப்பில் இருந்து அங்கன்வாடி அங்கன்வாடிக்கெல்லாம் நிறைய பண உதவி வாங்கி கொண்டு வந்து பதினோரு அங்கன்வாடி பண்றாங்க ஏன் இவங்க பணம் கொடுக்க பண்றாங்க ஏன் அவங்க மத்திய அரசு போறாங்க என்டிபிசி நிறுவனத்தை சார்ந்து அவங்க எதுக்கு எம்எல்ஏ ஒன்றரை கோடி பணத்தை வாங்கிட்டு வந்து எதுக்கு அங்கன்வாடியும் அங்கன்வாடி பண்றதுக்கு கலெக்டருக்கு எதிராக சிஸ்டமே இருக்கிறனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அணுகி அணுகி செய்றாங்க அதெல்லாம் நம்ம தனியாக ஒரு படம் போட்டு காட்ட வெக்க கேட்க ஆட்சியாக முதலமைச்சர் அவர்கள் வரும் பொழுது எம்எல்ஏ மரியாதையை நடத்துறாங்க அது முக்கியம் இல்லை

எனக்கு திமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையில தாஜா பண்ணணும்னு இது பண்றாங்க இன்னைக்கு சிறுபான்மையர் மக்களுக்கு தெரியும் நீ தாஜா தான் பண்ற என் கையில ஒண்ணுமே இருக்காது இரண்டாயிரத்தி இருபது வரும் பொழுது இருபத்தி ஆறு வரும் சிறுபான்மையரே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க நாம சிறுபான்மை பெருபான்மைன்னு சொல்லணும் மோடிஜி அவர்களை பொறுத்தவரை இந்த வார்த்தை நம்ம மெக்சிகன் மிஷினே கிடையாது நான் ரெண்டு பேர்த்த ரெண்டு சிறிய சமுதாயத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நான் ஆட்சியில் இருக்க நீங்க நினைக்கலாம் ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் ஒரு நாள் இருவரும் முடிவு செய்வார் இந்த ஆட்சியே நமக்கு எதிரானது அந்த கதையில தான் போய் முடியும் அதனால என்னதான் இலவசத்தான் அள்ளி தெளிப்பன் எடுத்தாலும் உரங்கு கையில ஆபத்து கொடுத்து பேலன்ஸ் பண்ண அப்படிங்கிற கதையா தான் சிறுபான்மை சிறுபான்மை பெரும்பான்மை என்பவர் இருவரும் இணைந்து பண்ணி வந்து சிறுபான்மையை குரங்குன்னு சொன்னாரு இஸ்லாம் ஒரு குரங்குன்னு சொன்னாரு கிறிஸ்தவ ஒரு குரங்குன்னு சொன்னாங்க அதனால அனைவருக்கு கையில் இருக்கக்கூடிய ஆபத்தை கொடுத்து ஆபத்தை கொடுக்கறது திமுக சாப்பிடுங்க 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 தாஜா பண்ண ஆப்பமும் இருக்காது அவர்களும் இருக்க மாட்டாங்க அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெளிவா சொன்னேன் சிறுபான்மையும் பெரும்பான்மையும் இணைந்து திமுக ஆட்சியிலிருந்து நீக்க இலக்கு வந்து டெல்லியை தொடர்ந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டுல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி இருக்கும்போது இந்த கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான மாநிலத்தில தாமதம் அதிமுக வந்து அண்ணாமலை இருக்கும் முறைக்கு கூட்டணிக்கு வரமாட்டோங்கிற ஒரு ஒரு நிலைப்பாட வச்சிருக்காங்க நீங்களும் ஒரு நிலைப்பாட வச்சிருக்கீங்க அப்படிங்கிற அண்ணா எங்க நிலைப்பாடு மோடி ஐயாவோட நிலைப்பாடு கட்சி வளரணும் தமிழகத்துல அரசியல் மாற்றம் வரணும் வருகின்ற காலம் இருக்கு நேரம் இருக்கு எல்லாம் வரும் பொழுது பதில் சொல்லுவோம் எங்கள் எல்லோருக்கும் ஒரே இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்த வேண்டும் என்கின்ற இலக்கில தெளிவாக இருக்கும் எலெக்ஷன் யாரும் அனௌன்ஸ் பண்ணல நாளை காலில் எலெக்ஷன் வரல மக்கள் யாரும் எலெக்ஷனை பற்றி பேசல நேர்கோட்டு பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது மோடி அவர்கள் எங்களை வழிநடத்துவாங்க தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும் மோடி அவருடைய ஆட்சி தமிழகத்தில் அது வரும் விவாதிக்க மாசு என்ன சொல்றாரு சுகாதாரத்துறையா நாங்கள் எல்லோருக்கும் தயார் தான் எப்பொழுதும் நாங்க இல்லேன்னு எப்பொழுதுமே ஓடி போனோம் கிடையாது தயார் இப்ப மாசு என்ன வர்றாரா ரெடி வச்சுக்கலாம் வாங்க ரெண்டு மேடையை போடுங்க வர்றேன் நீங்களும் வாங்க பேச இல்ல இல்ல வாணச்சத்த வந்தாங்கன்னா இல்ல அண்ணாமலை தலத்துக்கு வந்து வாணச்சத்த நானே வர மத்த சொன்னா வாங்க பேசலாம் ஆர்எஸ் பாதி சொன்னாரு பட்ஜெட்டை பத்தி பேசு தமிழ்நாட்டு பட்ஜெட்டை பத்தி நீங்க பேசுங்க மத்திய பட்ஜெட்டை பத்தி நான் பேசுறேன் இரண்டு சேலஞ்சுக்கும் ரெடி ஏதேனும் நேரத்தையும் குடிச்சு ரொம்ப அது மட்டும் சொல்லுங்க சார் நாட்டுகாக மோடி அவர்கள் எப்படி புத்தித்த்ன்மையா இருக்கிறார் அப்படிங்கறதே சொன்னாரு மோடி அவர்கள் என்னை விட பெட்டர் நெகோசியேட்டர் அந்த வார்த்தையை சொன்னார் மோடி அவர்கள் இரும்புப்படியாக அவர் சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கிறார் சொன்னார் எல்லாவற்றையும் தாண்டிய இந்த அற்புதமான நண்பரை நான்கு ஆண்டுகளாக பார்க்க முடியவில்லை என்று பரிதவித்தேன் சொல்லியிருக்கார் அப்படி இருக்கும் பொழுது மோடி அவர்கள் மீது எந்த அளவுக்கு மரியாதை ட்ரம்ப் வச்சிருக்கார் நன்றி நாங்கள் சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்க தலைவர்கள் சேர்ந்து ஒரு குழு அமைக்க போறோம் அந்த குழு இந்தியா முழுவதும் சுற்றுமையோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு போகும் பஞ்சாப் விடுங்க ஹரியானால இருக்கு அசாம்ல இருக்கு மத்திய பிரதேச இருக்கு மகாராஷ்டிரா டெல்லி இதெல்லாம் பார்க்கணும் டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை ஊக்கத்தொகை முதலமைச்சர் அவர் என்னதான் குட்டிய போட்டாலும் மோடியினுடைய கேரண்டி தான் மக்கள் நம்புவார் டெல்லி இரண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஐம்பதாயிரம் பெண்களுக்கு உரிமை திமுக கையில்தானே கொடுத்தாங்க ஸ்டாலின் ஐயா அவர் கையில்தான் கொடுத்தாரு ரெட் ஜெயின் மூவி பணமாண்டியது மக்கள் பணத்தை மக்கள்கிட்ட கொடுத்தாங்க அதுக்காக உனக்கு திமுக ஒரு அடிமைகளா அவங்க பணத்தை அவங்ககிட்ட கொடுத்திருக்கிறீங்க யாருக்கு முடியாதோ கொடுத்திருக்கிறோம்